அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு சரிந்தேன் உனது திருவடிக்கே திருவே விரும்பி பிரிந்தேன் என் நண்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்குறவாய மனிதரே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சன்னி குனிதரு சேவடி கோமலமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என்பந்து என்னாலும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புணர்முலையால் வருந்திய வஞ்சி மகுள் மனோன்மணிவார் சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கி எம்பிய எம்பிய மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதமென் சென்னியதே. சென்னியது உன் பொன் திருவடித்தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்தூர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்று முந்தன் பராமகவத்ததையே. ஓம் சக்தி.